முத்தாதரவில் அவன் புகழ் ஊதியும் முத்தும் சொன்ன என் தாய் அருணகிரிநாத பெருமானை போற்றி வணங்கி திருப்புகழ். வெற்றி செய்ய உற்ற கழை
வெற்றி செய்ய உற்ற கழை
விற்குதை வளைத்து மதன்
விற்குத
விற்குதை வளைத்து மதன்
விற்குதை வளைத்த மதன்
விட்டகணை பட்ட விசையாலே
விட்டகனை பட்ட விசையாலே
வெட்ட வெளியிற்றெருவில்
வெட்ட வெளியிற்றெருவில்
வட்டபணையிற்கணல்
வட்டபன இக்கனல்
விரித்து ஒளி பரப்பு மதியாலே
விரித்தொளி பரப்பு மதியாலே
பற்றவசை கற்ற பல
பற்றவசை கற்ற பல
தத்தையர் தமக்கும் இசை
தத்தையர் தமக்குமிசை
பட்டதிகிரிக்கும் அழியாதே.
பட்டதிகிருக்கும் அழியாதே.
பத்தியை எனக்கருளி
பத்தியை எனக்கருளி
முத்தியை அளித்து வளர்
முத்தியை அளித்து வளர்
பச்சை மயில் உற்று வரவேணும்.
பச்சை மயிலுற்று வரவேணும்.
நெற்றி விழி பட்டெரிய
நெற்றி விழி பட்டெரிய
நட்டமிடும் உத்தமிர்
நட்டமிடும் முத்தமிழ்
நினைக்கும் மனம் ஒத்த கடல் வீரா
நினைக்கும் மொத்த கழல் வீரா
நினைக்கும் மனம் ஒத்த கடல் வீரா.
நினைக்கும் என மொத்த கழல் வீரா.
நவுந்து வரேன் நைனா, நவுந்து.
நெய்க்கமல முக்கு மூலை
மெய்கமல முக்கு முளை
மொய்க்குரவி இச்சை உற
மொய்குவரி இச்சையுற
மெய்க்குரவி இச்சை உற
மெய்க்குரவி இச்சையுற
நித்தம் இருக நித்தம் இருகத் தழுவுமார்பா.
நித்தம் இருகத்தழுவார்பா.
எற்றிய திருச்சலதி
எற்றிய திருச்சலதி
சுற்றிய திருத்தணியில்
சுற்றிய திருத்தணியில்
எப்பொழுதும் நிற்கும் முருகோனே.
எப்பொழுதும் நிற்கும் முருகோனே.
எட்ட சலம் எட்ட நில
எட்ட சலம் எட்ட நில
முட்டமுடி நெட்ட சூரர்
முட்டமுடி நெட்ட சூரர்
இட்ட சிறை விட்ட பெருமாளே.
இட்ட சீரை விட்ட பெருமாளே.
பத்தியை எனக்கருளி
பத்தியை எனக்கருளி
முத்தியை அளித்து வளர்
முத்தியை லித்து வளர்.
பச்சை மயில் உற்று வர வேணும்.
பச்சை மயில் உற்று வரவேணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்த்து.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனை தன்னடங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
உருவா
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வான்முகில்
வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
உலகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம். இந்த பாராயண முறைமையை பதிவு செய்கின்ற மூலிகை வைத்தியர் யோகி பாலாஜி ஐயா அவர்களும், அடியேனுடன் இணைந்து பாடுகின்ற மாணவர் செல்வங்களும், இன்னும் மாட வீதிகளிலே இருந்து கேட்டு மகிழ்கின்ற தொண்டர்களும் பெருமக்களும், இன்னும் ஆலயத்தின் கண்ணே பணியாற்றுகின்ற அன்பர் பெருமக்களும், இன்னும் அனைத்து பக்த கோடிகளும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வைகலும் வாழ, குறைவின்றி வாழ எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் முன்னிற்க வேண்டுகின்றோம். நாளைய தினம் சித்திரை துவக்கம், தமிழ் வருடப்பிறப்பு. அந்த அற்புதமான நன்னாளிலே அனைத்து பக்தர்களும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வைகலும் வாழ, குறைவின்றி வாழ மீண்டும் எங்களது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.